தீப திருநாள் நம்ம கொண்டாடிட்டோம். இப்போ வந்து அந்த பொருள்கள் எல்லாம் நம்ம வந்து திரும்பவும் நல்லா சுத்தம் பண்ணி இந்த மாதிரி காய வச்சு வச்சுட்டோம். இதை வந்து நல்லா பேக் பண்ணி வச்சுருங்க. அடுத்த வருஷத்துக்கு நமக்கு இதாகும். டெய்லி யூஸுக்கு இப்போ நம்ம ஒரு கல்யாணத்துக்கு போனோம்னா எப்படி பட்டு புடவை நகையெல்லாம் கட்டிட்டு போவோம். அதை வந்து திரும்ப நல்லா அயன் பண்ணி நம்ம ப பாங்க பீரோவில் வைக்கிற மாதிரிக்கு இந்த பொருள்களையும் நம்ம வந்து வருஷத்துக்கு தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். சில விளக்குகளை அதை விளக்கி சுத்தம் பண்ணி காய வச்சு ஈரம் இல்லாமல் நல்லா விபூதி போட்டு தொடச்சி நல்லா பேக் பண்ணி இதில் டின்னுலேயோ இல்லை அட்டைப்பெட்டிலையோ போட்டு நல்லா பாங்காக வச்சுக்கோங்க. யங்ஸ்டர்ஸ் சில யங்ஸ்டர்ஸுக்கெலாம் சொல்லவே வேண்டாம். இந்த காலத்து பிள்ளைங்க நல்லவங்களும் நல்ல சுறுசுறுப்பாக இருக்கிற பிள்ளைங்களையும் நான் பார்க்குறேன். அது மாதிரி என்னோடய அட்வைஸாக எடுத்துக்கோங்க. இந்த இதை அடுத்த வருஷம் நம்ம அந்த தீபத்தில் ப சந்திக்கலாம். இப்போ வந்து நம்ம விளக்கேற்றக்குள்ள சில ஸ்லோகத்தை சொல்லிட்டு தான் நம்ம ஏற்றணும். அப்போ வந்து அதுக்குன்னு ஒரு பலன் இருக்குது, ஸ்லோகத்துக்குன்னு ஒரு ப பலன் இருக்குது. நம்ம நல்லெண்ணெய்யோ முடிஞ்சவங்க வசதி இருக்கிறவங்க நெய்யில் ஏற்றலாம், வசதி இல்லாதவங்க நெ நல்லெண்ணெயில் ஏற்றலாம். இது ரெண்டு எண்ணெயும் ரொம்ப பெஸ்ட்டு. அப்போ இல்லக விளக்கு அது இருள் கொ கெடுப்பது, இல்லக விளக்கு அது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கு ஜோதி கொடுப்பது, பல்லக விளக்கு பலரும் காண்பது, நல்லக விளக்கு ஓம் நமச்சிவாயமே அப்படின்னு அந்த ஸ்லோகத்தை சொல்லி தீபம் ஏற்றுங்க. அதையும் சொல்ல முடியாதவங்க ஒளி ஒளி வளர் விளக்கே ஜோதியே சுடரே உன்னை வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றலாம். இது இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு நன்மையை கொடுக்கும், நம்ம வீட்டில் உள்ள இருளை நீக்கிடும், நமக்கு வந்து இறைசக்தி நம்ம நல்லா பெறலாம். இதையே ஒரு அட்வைஸாகவே எடுத்துக்கோங்க. Okay, thank you.
பக்கத்தில்
ம் எது அதுக்கப்புறமா ம் அப்புறம் இன்னொன்று சொல்லிட்டா அதுலேயே பேசிட்டா.
அதுக்கப்புறம் வேறு ஏதாவது பேசுவியா இல்லை? அவ்வளோதான் போதுமா? பேசு.
இப்போ வந்து நாம் வந்து ஒரு சிலருக்கு நல்லாவே நம்ம மனிதர்களாக பிறந்து நீங்கள் எல்லாம் நிறைய பேர்த்த சந்திச்சிருப்பீங்க. முருக பக்தர்களாகட்டும், இந்த சொற்பொழிவு ஆற்றுறவங்களாகட்டும், கிட்டு கிட்டு கிட்டுன்னு பேசுவாங்க பாருங்கள். அவங்களுக்கெல்லாம் நாக்கில் சரஸ்வதி நற்றுணையாக நம்ம சரஸ்வதியை கும்பிட கும்பிட தான் நமக்கு வந்து நல்ல ஒரு நாவன்மை வேணும். இப்போ நான் வந்து எனக்கு பேச பேச தடுமாற்றங்கள் வருது. நிறைய நாள் நம்ம அந்த இந்த மாதிரி பேசலை, நம்ம படிப்போடே முடிச்சுட்டு அந்த மாதிரி பட்டிமன்றத்திலலாம் பேசியிருக்கேன், நல்ல மீட்டிங்லாம் பேசியிருக்கேன். அப்போலாம் கடகடன்னு வரும். வீட்டில் பேசுகிறப்ப நல்லாவே வரும். ஆனால் ஏன்னோ ஃபோனில் பேசக்குள்ள நம்ம மீடியாவில் பேசுகிறோமே யாரும் எதுவும் சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயமும் எனக்குள்ளே இருக்கிறனால தான் எனக்கு வார்த்தைகள்லாம் தடுமாறுது. அதெல்லாம் தப்பாக நினச்சிக்காதீங்க, போக போக எல்லாம் சரியாயிடும். அது வந்து நம்ம சரஸ்வதி தேவியோட அருள் இருந்தால் தான் எதுலேயும் ஜெயிக்க முடியும். இப்போ வந்து நான் வந்து இதை வந்து உங்களுக்கு நான் இதில் மீடியாவில் வந்து பணம் சம்பாதிக்கணும் அப் அப்படிங்கிறத விட நான் வந்து எனக்கு தெரிஞ்ச என்னோட வயசு அறுபது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. அந்த அறு அறுபது வயசு அனுபவத்தை உங்களோட பகிர்ந்து கொள்றதுல நான் மிகவும் சந்தோஷப்படுறேன். அது நல்லதோ கெட்டதோ உங்களுக்கு பிடிச்சா கமெண்ட், அதாவது சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், இது தப்புமா இது ரைட்டுமா அப்படின்னு சொல்லுங்கள். ரைட்டு, உங்களோட உறவுகள் எனக்கு ரொம்ப கிடைச்சது, ரொம்ப சந்தோஷம்.
லக்ஷ்மி சந்திரன் ஹாய் ஹாய் சொல்லியிருக்காங்க.
ஹாய் லக்ஷ்மி சந்திரன்,
லக்ஷ்மி சந்திரன் லக்ஷ்மி சரி.
இது பக்கத்தில் எடுத்துக்கிறியா?
வேறு ஏதாவது பேசணுமா? ஏதாவது சொல்லணுமா?
வேறு இன்னைக்கு கார்த்திகை தீபம்.
வேறு ஏதாவது?
அப்புறம் இன்னொரு இன்னொரு விஷயம், கார்த்திகை தீபம் தான் முடிஞ்சிருச்சேன்னு இருக்காதிங்க. நிலப்படிக்கிட்ட ரெண்டு விளக்கு கார்த்திகை மாதம் ஃபுல்லும் ஏற்றி வைங்க. பூஜை ரூம் ரூமில் ரெண்டு விளக்கு எரியட்டும். எப்பொழுதும் ரெண்டு ஜோடிங்கிறது பாருங்க, இரவு பகல், இன்பம் துன்பம், இப்படி சொல்லிகிட்டே போகலாம். கசப்பு இனிப்பு, அந்த மாதிரி நமக்கு சொல்லிகிட்டே போகலாம். ரெட்டை ரெட்டைன்னு ரெண்டு ரெண்டு விஷயங்கள் உலகத்தில் இருக்குது. அதனால் ரெண்டு விளக்கு ஏற்றுங்க. சா பார்வதியும் சிவனும் சேர்ந்து இருப்பது போல் பூஜை ரூமில் ரெண்டு விளக்கு ஏற்றுங்க, நிலப்படியிலையும் ரெண்டு விளக்கு ஏற்றுங்க. உங்களுக்கு கடவுளோட அருள் ரொம்ப கிடைக்கட்டும். என்னோடய ஆசீர்வாதமும் உங்களுக்கு இருக்கும்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான். வணக்கம். வேறு என்ன போட்டுக்கோங்க
கட் பண்ணிட்டுமா?
வருதா?
இல்லை இல்லை, ஆ ஆ போதும். ம்.
ம்.